ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து நான் வெளியில் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். Let's see my outfit. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சுடிதார் போட்டிருக்கிறேன். Let's see, இது வந்து ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி வாங்கினது. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சுடிதார். நைஸ், நல்லா இருக்குல்ல? I'm so happy. ஆக்சுவலாக இந்த சுடிதார் வாங்கி ஒரு 4 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறமா இப்போ தான் அது வந்து வியர் பண்ணக்கூடிய ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. இங்கே வந்ததுலேருந்தே சுடிதாரே போடுறதே இல்லை, சும்மா பேண்ட்டு சட்டன் போட்டுட்டு அலைஞ்சேன். ஓகே, let's go. Last டைமாக வாங்கின watch. Oh my God, I'm so happy. I'm so beautiful also. Okay, அப்படியே கிளம்ப வேண்டியதான் இனிமேல். ஒரு ஃபிட் செக் பார்த்துடலாமா? நானே எனக்கு தானே பார்த்துக்கிறேன். ரொம்ப பேசுகிற மாதிரி இருக்கு. ஓகே, நம்ம போகலாம் இப்போ. சும்மா தான் அந்த அக்கா சுடிதார் போட்டிருந்தாங்க. அப்போ சரி நம்மளும் சுடிதார் போடுவோம் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. வந்தோடனே
ஸோ இதுதான் நம்ம போகக்கூடிய வண்டி. வராமல் பாருங்கள் எப்படி இந்த குட்டி டொயோட்டா கோஸ்டரில் அதில் ஆல்ரெடி கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ கும்பல் போகுது. ஆக்சுவலாக நாங்கள் வந்து போகணும் அப்படின்னா வந்து புக் பண்ணிட்டு போகணும். நான் ஒரு ஆள் புக் பண்ணவே இல்லை. நிறைய பேர் என்ன மாதிரி புக் பண்ணாத சிலவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி அப்படியே கிளம்பி போயிட்டுருந்தோம். அப்படி போகும்போது ரொம்ப டிராஃபிக்கு. 1.5 மணி நேரம் ஆச்சு. இங்கேருந்து ஒரு 30 மினிட்ஸில் போகக்கூடிய இடம் 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி அப்படியே போகிற மாதிரி இருந்தது. ஆனால் போகும்போது சவுதி அரேபியா வந்து பயங்கர பிரைட்டாக எல்லா பில்டிங்ஸ்லேயுமே பச்சை கலர் லைட்டு, அப்படி ஒரு அழகாக இருந்துச்சு. அதோ தெரியுது பாருங்கள், ஒரு தொட்டி மாதிரி ஒரு பில்டிங்கு. அந்த பில்டிங்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. எல்லா பில்டிங்லேயுமே பச்சை கலர் லைட்டு தான். Because இந்த ஊரில் வந்து Saudi national day.
Oh my God, finally வந்து சேர்ந்தாச்சு. இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா லூலு ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். எவ்வளோ நேரம், கொஞ்சம் நான் வாந்தியே எடுத்திருப்பேன். அம்மா, ஷாப்பிங் டைம் என்னவோ ஒரு 4.5 மணி நேரம். ஆனால் அதில் 1.5 மணி நேரம் ட்ராவல்லே போயிடுச்சு.
ரொம்ப கஷ்டம்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துருச்சு வாந்தியே வந்திருக்கும்.
தூங்கும் சத்தியம் எனக்கு அப்படிதான்.
வாந்தியே வந்திருக்கும் எனக்கு கொஞ்சம்னா.
வாண்டிட்டா அப்படிதான் இருக்குது எனக்கும். வாந்தி சென்சேஷன்.
அப்புறம் என் கூட இருக்க ஒரு பாகிஸ்தானி சிஸ்டர் வந்து ஒரு கம்மல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக நான் போனது சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வாங்கிட்டு அப்புறமா ஏதாவது க்ராசரி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் இருந்தது எனக்கு.
ஆனால் இவங்க வந்து சரி கூட வா அப்படின்னு சொன்னாங்க. அந்த உடனே சரி அவங்க கூட போயிட்டு அப்படியே அவங்க தான் இது வந்து ஒரு கம்மல் வாங்குறாங்க. கோல்டு தான் இது வந்து. இது மலபார் இருக்குது, ஜோயாலுக்காஸ் இருக்குது. அதில் மலபாரில் தான் நாங்கள் வந்து வாங்கினோம். அப்போ இந்த இதுதான் கடைசியாக ஃபைனலாக வாங்கின கம்மல் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா ஷாப்பிங் ஒரு வழியாக க்ராசரிஸ் எல்லாமே வாங்கியாச்சு. நான் வந்து கொஞ்சம் தான் வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு வாங்கிட்டு நாங்கள் வந்து ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வர்றதுக்கே வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னா ஒரு மறுபடியும் 1.5 மணி நேரம் பக்கத்தில் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணது எனக்கு இன்றைக்கி தான் வந்து ரொம்ப தலைவலி ஆயிடுச்சு, வாந்தி வர மாதிரி ஆகிப்போச்சு. போகும்போது தான் அப்படி இருந்துச்சு, வரும்போது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சா வரும்போதும் அதே மாதிரி தான் ஆச்சு. நல்ல வேளை நான் வந்து அங்கேயே சாப்பிட்டுட்டு வரல. அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்திருந்தோம் அப்படின்னா ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அதுக்கப்புறமா வண்டியில் வந்து திங்ஸை வைக்கவே முடியலை. ஏன் அப்படின்னா என் கூட வந்திருக்கவங்க அக்கா வந்து ரொம்ப திங்ஸ் வாங்கியிருந்தாங்க. அப்புறம் மற்றவங்களும் ரொம்ப திங்ஸ் தான் வாங்கியிருந்தாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே முதல்ல போய் வண்டியில் உட்காந்துட்டாங்க. அதனால் இடமே இல்லை. போயிட்டு நமக்கு இடம் பிடிக்கும் முன்னே பெரிய பாடு. நம்ம உட்காரும்போதே இடமே இல்லை. இந்த கடைசியாக உள்ள சைடில் எடுத்து போட்டு உட்கார்ற சேரில் தான் நாங்கள் வந்து உட்காந்துருந்தோம். ஆனால் வரும்போதும் அந்த சேரே கிட்டும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா அந்த சேருக்கு கீழே எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சோம். எடுத்து வச்சுட்டு அதில் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இந்த ஊருக்கு பாருங்க, இந்த சாம்பார் கொட்டிடுச்சு. அவளுக்கு வந்து இட்லியும் தோசையும் வாங்கியிருந்தோம். அப்போ சாம்பாரில் உள்ள தோசை கொட்டிடுச்சு. அப்போ வண்டியில் உட்காந்துட்டு இருக்கும்போது நல்ல மணம் வந்துச்சு. என்னடா நல்ல மணம் வந்துட்டுருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தா, இங்கே வந்து பார்த்ததுக்கு பிறகு தான் தெரியுது சாம்பார் கொட்டியிருக்கு. ஓகே, அதுக்கப்புறமா என்னாச்சுன்னா, அந்த வண்டியில் வந்து நாங்கள் ஃபிஷ்ஷு, சிக்கன் இதெல்லாம் வாங்கி வச்சுருந்தோம். அப்போ ஃபிஷ்ஷிலேருந்து ஏதோ ஸ்மெல்லு. அது ஃபிஷ்ஷு வந்து வெளியில் ஒரு 1.5 மணி நேரம் ஆச்சுனாலே அதோட வேலையை காட்டும் பார்த்தீங்களா? ரொம்ப ஸ்மெல்லெல்லாம் இல்லை, லேசாக ஒரு ஸ்மெல்லு. உடனே என் கூட வந்திருக்க வேறு நாட்டுக்காரங்கெல்லாம் ஒரு அவளுங்க மொழியில் கிண்டல் பண்ணி சிரிக்கிறாளுங்க. எனக்கு நான் கோவமாக வருது. ஆனாலும் சரி எதுக்கு இதுங்கிட்ட வம்பு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதில் எந்த ஒரு வார்த்தை கூட இங்கிலீஷ் கலக்கவே இல்லை அந்த அவளுங்க கிண்டல் பண்ணி சிரிக்கிறதுல. சரி இருக்கட்டும் ஏதாவது, ஆனால் எனக்கு புரியுது அவங்க வந்து, ஏன்னா இங்கே தான் நான் 2 வருஷமாக இருக்கிறேன்னு, அப்போ எனக்கு புரியத்தானே செய்யும் அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே புரியுது. இது கிண்டல் பண்ணி தான் சிரிக்கிறாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுது. இதுங்க வாங்கிட்டு வரும்போது அப்படிலாம் இருக்காத மாதிரியும், இவங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா நம்ம அந்த ரூமில் போகவே முடியாது அந்த மாதிரி ஒரு மாதிரியான ஒரு வாசம் வரும். அது வாசம்னு சொல்கிறத விட வேறு மாதிரி தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா எல்லாத்துலேயுமே ஃபிஷ் சாஸ் ஒன்று கலந்து சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்க வந்து நம்மளை வந்து குறை சொல்லுவாங்க. ஈவன் நம்ம வந்து நம்ம ஊரில் கையை வச்சு சாப்பிடுவோம். நீங்களே சொல்லுங்கள், கையை வச்சு சாப்பிட்றது தானே நல்லாயிருக்கும். ஆனால் அப்போ தான் அந்த ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டே சாப்பாடுக்கும் நமக்குமான ஒரு உறவே நீட்டிச்ச மாதிரி எனக்கும் ஒரு ஃபீல் ஆகும். பட் ஆனால் நாம் வந்து கையை வச்சே சாப்பிட்றோம், அவங்க வந்து ஸ்பூன்லேயே சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி ஸ்பூனை வச்சு சாப்பிட மாட்டாங்க இந்தியன்ஸ்லாம், கையை வச்சு சாப்பிடுவாங்க. அப்புறமா எப்போ பாரு கறி கறின்னு சாப்பிடுவாங்க. ஆனால் இதுங்க எப்போ பாரு நம்ம ஏதாவது சிக்கன் கறி வச்சோம்னா ஐயோ சூப்பராக இருக்குமே, எனக்கும் கொஞ்சம் சமைச்சு எடுத்துகிட்டு வரியா, எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸ்பைஸியாக நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஸ்பைஸியாக எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸ்பைசினா சிக்கன் கறி ரொம்ப பிடிக்கும், எனக்கு கொஞ்சம் பண்ணி குடிக்கிறியா அப்படின்னு கேட்பாளுங்க.
இது வந்து கேரளா ஸ்டைல் பிரியாணி இப்படி தான் இருக்கும்.
இவங்க நம்பவா, ஆனால் சீனு நல்லா போடுவாளுங்க நம்மக்கிட்ட.
என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் நெய்யில போட்டு வறுத்துட்டு
இவளுங்க ஏதோ ரிச் குடும்பத்துலேருந்து வந்த மாதிரி, நம்ம ஏதோ பிச்சைக்கார குடும்பத்துலேருந்து போய் கை வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேமேஜ் பண்ணுவானுங்க.
ரைஸ் தனியாக இது தனியாக பொங்கிட்டு அப்புறமா இது போடுவாங்க.
இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன், இப்போ ஃபிலிப்பைன்ஸில் நடந்த மாதிரி.
வெங்காயம் எல்லாம் அது பக்கத்தில் வச்சுக்கிறேன்.
என்ன வீடியோன்னா, என் கூட இருக்கவங்க கூட சொன்னாங்க அந்த மாதிரி அதெல்லாம் ரியல் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க எடுத்துட்டு வாங்க.
அதாவது இந்த ஒரு சிக்கன் கடையிலேருந்து சாப்பிட்டுட்டு அந்த சாப்பாடை மிச்ச மீதியை சாப்பிடாம அந்த சிக்கனில் மிச்ச மீதி ஒட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து திருப்பி கழுவி ப்ராசஸ் பண்ணி திருப்பியும் குக் பண்ணி அதை சாப்பிடுவாங்களாம் குப்பையில் போட்டதை. அந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் சாப்பிட மாட்டோம்ப்பா. அப்படி கேட்டால் அது ஒரு வகையான ஃபுட் தான். அதில் ஈயெல்லாம் அப்பி குப்பையில் போட்டதை எடுத்து திருப்பி சாப்பிட்றாங்க. அதுக்கு நம்ம கையை வச்சு சாப்பிட்றது எவ்வளவோ நல்லது. என்னோடய கோவத்தெல்லாம் இந்த வீடியோவில் தான் கொட்டி வச்சுருக்கேன். ஓகே, அதுக்கப்புறமா அப்படியே கிளம்பி நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். நான், அப்புறமா வினிதா, அப்புறம் அக்கா பேர் என்ன பேர், சாராள். டக்குன்னு வரல பாருங்கள். நாங்கள் எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கதை பேசிட்டு ஒரு 1:30, 1:50 ஆயிடுச்சு. அது வரைக்கும் கதை பேசிகிட்டு இருந்தோம். 2 சிக்கன் பிரியாணி வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா 4 4 பரோட்டா. பரோட்டா வந்து அதுக்கு கறி எதுவுமே வாங்கவே இல்லை. ஒரு சிக்கன் கறி வாங்கணுன்னா ஒரு 18 ரியால் 17 ரியால் ஆகுது. இந்த சிக்கன் பிரியாணி வந்து ஒரு சிக்கன் பிரியாணி 18 ரியால். அதுக்கப்புறமா ஒரு பரோட்டா வந்து 1 ரியால் தான். அப்புறமா ஒரு இட்லி செட்டு 4 இட்லி 10 ரியால். அப்புறம் ஒரு பிளெயின் தோசை 10 ரியால். ஸோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து 10 ரியால் டேக்ஸே வந்துடுச்சு. ஆக மொத்தம் 74 ரியால் ஆச்சு. இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நிம்மதியாக. ஆனால் நல்லாயிருக்கும் இந்த ஹோட்டலில் வந்து. அங்கே மலபார் ரெஸ்டாரண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, பொன்னுசாமி இருக்குது, சரவணபவன் இருக்குது. ஆனால் நான் வந்து மலபார் ரெஸ்டாரண்ட்டில் தான் எப்போவுமே போய் சாப்பிட்றது. நமக்கு இப்போ எப்போவுமே பிரியாணி தான் சாப்பிடுவோம். நமக்கு வேறு ஐட்டம் சாப்பிட்ற மாதிரிலாம் எந்த ஆசையும் கிடையாது. நம்ம வெளியே போனோமா, ஒரு பிரியாணியை சாப்பிட்டோமா, கதையை முடித்தோமா, அப்படி வந்தாச்சு. Okay, this is how my weekend left. Okay, thank you for வாட்சிங். பாய்.